ஆடு மாடு கால்நடைகளுக்கு இருக்கக்கூடிய இந்த ஈ பேனு கொசு ஈ தொல்லை இது எல்லாத்தையும் வந்துட்டு பார்த்திங்கன்னா இந்த உண்ணி இது எல்லாத்தையும் வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு எப்படி வந்துட்டு நம்ம பர்மனெண்ட்டாக, ஓகேங்களா, இது வந்து டெம்பரரி கிடையாது, பர்மனெண்ட்டாக எப்படி நீக்கிறது அப்படின்றத பற்றி இந்த வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். ஸோ இது வந்துட்டு 100 இல்லை 200% நல்ல ரிசல்ட் உங்களுக்கு கொடுக்கும். ஓகே, நம்மளுடைய ஃபார்ம் அனுபவபூர்வமாக நாம் பண்ணிக்கிட்டு இருக்க விஷயங்கள் தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ இப்போ வாங்க அது எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு போய் பார்ப்போம்.
ஸோ இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த மருத்துவம் வந்து பார்த்திங்க அப்படின்னா இது வந்துட்டு இயற்கை மருத்துவம். அதாவது கம்ப்ளீட்டாக வந்துட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் இயற்கை மருத்துவம். இதை நான் சொல்கிறத வந்துட்டு கம்ப்ளீட்டாக ஒரு 5 வீக்ஸ் நீங்கள் கண்டினியூஸாக பண்ணணும். அப்படி பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு க்யூர் ஆகும். ஓகேங்களா? 5 வீக்ஸ் மீன்ஸ் அதாவது டெய்லி சனிக்கிழமை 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 இல்லை ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை, இந்த மாதிரி 5 வாரம் நீங்கள் வந்துட்டு ஏதாவது ஒரு நாளை நீங்கள் சூஸ் பண்ணி 5 வாரத்துக்கு கண்டினியூஸாக நீங்கள் நான் இந்த மருந்தை நீங்கள் செஞ்சு பண்ணிங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு சூப்பரான ரிசல்ட் இருக்கும். ரெண்டாவது உங்களுக்கு வந்துட்டு அந்த நாய் கம்ப்ளீட்டாக க்யூர் ஆகிடும். இதுதான் பக்காவான ரிசல்ட் உங்களுக்கு கொடுக்கும். ஓகேங்களா? நீங்கள் வந்து ட்ரை கூட பண்ணி பாருங்கள். இது நம்மளோட அனுபவபூர்வமாக சொல்கிறது. ஓகே, இப்போ என்னென்ன பொருள் அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்துட்டு 2 லிட்டர் தண்ணி எடுத்துக்கோங்க. 2 லிட்டர் தண்ணியில் அதாவது ஒரு கிலோ அளவுக்கு வந்துட்டு வேப்ப இலை கொழுந்து இருக்குது பார்த்தீங்கன்னா, நல்லா கொழுந்து இலையாக வந்துட்டு பறிச்சுட்டு வந்து நல்லா அந்த 2 லிட்டர் தண்ணியில் வந்துட்டு நல்லா அந்த கொழுந்து இலையை கசக்கி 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 அந்த 1 கிலோ இலையும் வந்துட்டு அந்த தண்ணியில் போட்டுடணும். ஓகேங்களா? அந்த தண்ணியில் போட்டு கொதிக்க வைக்கணும். அப்படி கசக்கி கசக்கி அந்த தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சிங்க அப்படின்னா அந்த 2 லிட்டர் தண்ணி வந்துட்டு பார்த்தீங்கன்னா 1 லிட்டர் தண்ணி வர வரைக்கும், 1 லிட்டராக மாறுற வரைக்கும் கொதிக்கணும். அந்த அளவுக்கு சுண்டணும். ஓகேங்களா? 1 லிட்டராக தண்ணி மாறினதுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த தண்ணியில் அகைன் ஒரு 1/4 கிலோ அளவுக்கு வந்துட்டு கல் உப்பு சேர்க்கணும். ஒரு மறுபடியும் சொல்கிறேன், 2 லிட்டர் தண்ணியை 1 லிட்டராக ஆகிற வரைக்கும் சுண்டணும். அந்த அந்த தழையை போட்டு சுண்ட வைக்கணும். சுண்ட வச்சது இறக்கி வச்சது அதில் ஒரு கால் கிலோ அளவுக்கு கல் உப்பு போட்டு நல்லா கலக்கி விடணும். நல்லா கல் உப்புலாம் நல்லா கரைஞ்சி கம்ப்ளீட் ஆனதுக்கப்புறம் அந்த 1 லிட்டர் தண்ணி அந்த இருக்குது பார்த்தீங்கன்னா அதில் மறுபடியும் ஒரு 4 லிட்டர் தண்ணியை சேர்க்கணும். எக்ஸ்ட்ரா ஒரு நார்மல் வாட்டரை சேர்க்கணும். ஆர்டினரி வாட்டரை 4 லிட்டர் தண்ணி வந்துட்டு சேர்க்கணும். பச்சை தண்ணியை சேர்க்கணும். சேர்த்தீங்க அப்படின்னா இப்போ கம்ப்ளீட்டாக எத்தனை லிட்டர் இருக்கும்? 5 லிட்டர் இருக்குமா? 5 லிட்டர் அந்த லிக்விட் இருக்கும், அந்த தண்ணி இருக்கும். இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு டவல் எடுத்து ஒரு நல்ல காட்டன் துண்டு எடுத்து என்ன பண்ணணும் அப்படின்னா அதில் டிப் பண்ணி நல்லா அந்த தண்ணியில் துவைச்சி அந்த மாடுகளுக்கு எங்கெங்கெல்லாம் உனிலாம் இருக்கும், மேலே கீழே இந்த சைடு அடி வயிறு சைடு மேலே அந்த சைடில் காதாண்ட இந்த தாடியாண்ட இது எல்லாத்துக்குமே வந்துட்டு நீங்கள் தடவி விடணும். இப்போ நான் சொன்ன ரேஷியோ இருக்குது பார்த்தீங்களா, இந்த 2 லிட்ரு 1 லிட்ரு இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு 5 மாடுகளுக்கு நீங்கள் வந்துட்டு மறுபடியும் 4 லிட்டர் கலந்தாங்க பார்த்தீங்களா, இது எல்லாமே சேர்த்து இந்த ரேஷியோ வந்துட்டு 5 மாடுகளுக்கு செய்யலாம். 5 மாடுகளுக்கு கணக்கு. ஆனால் வந்துட்டு ஆடுகளாக இருந்தால் 10 ஆடுகளுக்கு கணக்கு. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி தடவி வச்சுட்டிங்களா, தடவி தடவி விட்டுறணும். ஓகேங்களா? ஆடு மாடுகளை தடவி அப்படியே விட்டுறணும் கம்ப்ளீட்டாக.